ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி ஒரு லிக்விடு ஃபெர்டிலைசரும் ஒரு திட உரம் மாதிரி தான் கொடுக்க போகிறோம் வியூவர்ஸ். அது என்னென்னு பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம செடியோட அப்டேட்ஸ் பார்த்துக்கிடுவோம். பார்த்துக்கிட்டு அன்னைக்கு இந்த செடிக்கு இந்த உங்களுக்கு விதையெல்லாம் தர்றேன்னு சொன்னேன்ல, இன்னொரு 4 சகோதரிக்கு நம்பர் அனுப்பணும். இன்றைக்கி அனுப்பி விட்றேன். நீங்கள் பார்த்துட்டு அட்ரஸ் அனுப்புங்க. திங்கக்கிழமை எல்லாருக்கும் கொரியர் போட்டுருவோம். இங்கே பாருங்கள், ஒரு குச்சி பக்கத்து வீட்டில் முருங்கை இந்த குச்சியும் ஒடிச்சாங்க, மல்லிகைப்பூ குச்சி, அதையும் ஊனி வச்சுருக்கேன். எப்படி வருதுன்னு தெரில, பார்ப்போம். நல்லா கனகாமரம் இந்த மழைக்கு இந்த எப்சம் சால்ட்டு கொடுத்தோம், நல்லா க்ரீனிஷ் ஆகிட்டாங்க. நிறைய தளிர் அடிச்சிருக்கு. நான் இது மொட்டு வர்றதுக்கு தான் என்ன செய்ய போகிறோம், ஒரு உரம் கொடுக்க போகிறோம். அப்படியே செடி வளர்ந்து அப்படியே கம்முன்னு இருக்கும் பார்த்தீங்களா, வளராமல் பூ வராமல், பூ வர செடியில் பூ வராமல் இருக்கும்ல, அதுக்கு தான் நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம், ஃபெர்டிலைசர் கொடுத்து விட போகிறோம். இதெல்லாம் பூ கலர் எப்படி மாறி வருதுன்னு பாருங்கள். Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மழை பெஞ்சி 3 நாள் ஆச்சு, தண்ணியே கொடுக்கல. நைத்தான் என்ன செய்ய போகிறேன், தண்ணி கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த உரத்தையும் கொடுத்துட்டு மண்ணை என்ன செய்யணும், இந்த மழை பெஞ்சதுனால என்ன செய்யணும், மண் எல்லாமே டைட்டாக இருக்கும். அதனால் என்ன செய்யுங்க, நல்லா தளர்வாக்கி விடுங்க. இந்த ரோஜா கண்ணெலாம் பாருங்கள், மண் அப்படியே டைட்டாகி போயிருக்கு பாருங்கள். எல்லாம் அப்படி எடுத்து என்ன செய்யுங்க, நல்லா தளர்வாக்கி விட்டிங்கன்னா தான் நல்லா காற்றோட்டமாக இருக்கும். காற்றோட்டமாக இருந்தால் தான் என்ன செய்யும், செடி நல்லா சிறப்பாக வளரும். பாருங்க எவ்வளோ பெரிய மண்புழு இருக்குது பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். ஏகப்பட்ட மண்புழு தான் விவர்ஸ் எனக்கு. ஏன்னா அந்த டீ தூள் போடுறோம் பார்த்தீங்களா, அதில் தான் இவ்வளோ மண்புழு எனக்கு உருவாகிறதேவும். மண்புழு அதிகம் ஆகிட்டாலும் என்ன செய்யும், செடி வம்பா போயிருன்னு சொல்லியிருக்கேன் நான். அதனால் நிறைய மண்புழுலாம் வர விட மாட்டேன். நமக்கு ஏற்கனவே நம்ம காய்கறி குப்பை போட்டுக்கிட்டே இருக்கனால செடி நல்லா சிறப்பாக தான் வரும். இந்த பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இதை எடுத்து எங்கிட்ட மரம் வச்சுருக்கோமா, அந்த பக்கமாக அப்படியே தூக்கி போட்டுறணும். மரம் அந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் தூக்கி போட்டுருவேன். என்ன உரம்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இந்த பாருங்க, இது வந்து சூடத்தை எடுத்து என்ன செய்யுங்க, இப்படி சைடில் அப்படியே லைட்டாக அப்படியே போட்டு விடுங்க. போட்டுவிட்டு மண்ணை வச்சு அப்படி மூடி விட்ருங்க. இந்த செடியை அடுத்தாப்புல தளிர் விடாமல் நிற்க பார்த்தீங்களா, அதுக்கு இப்படி போட்டிங்கன்னா சரி டக்குன்னு உங்களுக்கு புது தளிர் வர ஆரம்பிச்சிரும். அது போக வேர்ஸ் இப்படி தண்ணியில் என்ன செய்யுங்க, இந்த 2 சூடத்தையும் போட்டுருங்க. அது என்ன செய்யும், கொஞ்ச நேரத்தில் என்ன செஞ்சிடும், கரைஞ்சிரும். அது கூட என்ன செய்யுங்க, 2 சொட்டு ஏதாச்சும் ஷாம்பு இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு மட்டும் விடுங்க.
இதை கலந்துக்கிட்டு நம்ம என்ன செய்யணும், 1 லிட்டர் தண்ணியில் கலக்கி விட்டுட்டு இதை என்ன செஞ்சு விட்டணும், இலைகள் மேலே நல்லா அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுறணும். இதை அப்படியே நல்லா கரையட்டும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நல்லா கரைஞ்சிருச்சு. இது என்ன செய்வோம், நம்ம ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றி இந்த செடிகளுக்கு மேலே அடிச்சு விடுவோம். இது 1 லிட்ரு கூட 1.5 லிட்ரு கணக்கு இருக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு 2 சூடம் போட்டிருக்கோம்ல, அதனால் இதை போட்டு என்ன செஞ்சு விட்ருவோம், நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், செடி வாங்கி வச்சு அப்படியே இருக்குன்னா சரி, இந்த இதை வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். செடி நல்லா சிறப்பாக வரும். டக்குன்னு புது இலைகள் வரும், நல்லா பூக்களுமே நல்லா சிறப்பாக வரும். இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து இயற்கையாக உள்ளது தான், இது ஒன்றும் செய்யாது செடிகளுக்கு. பூச்சிகளும் ஏதாச்சும் இலைப்பேன் இதெல்லாம் இருந்துச்சுன்னா சரி, அதெல்லாம் இது வந்து நல்லா கட்டுப்படுத்தும். இந்த இது போட்டிருக்கோம்ல, நம்ம ஷாம்பு போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அது வந்து நல்லா கட்டுப்படுத்தும். அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை எல்லா செடிக்குமே அப்படியே கொடுத்து விடுங்க வியூவர்ஸ். சீக்கிரம் வந்து பூ வரும், நல்லா மொட்டுக்கள் வரும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதை என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் வீட்டிலையே இருக்கக்கூடியது தான், இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இயற்கையான உரம், இதனால் நமக்கு வந்து செடி பாதிக்குமோன்னு நினைக்க வேண்டியதில்லை. செடி நல்லா சிறப்பாக வரும். Thank you.